அப்ப முதல் சபை என்ன செய்து ஓடி ஒளிஞ்சிருச்சு. எதுக்கு ஒளிஞ்சிச்சுன்னா தான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து. இப்ப மணவாட்டியை பார்த்து கர்த்தர் கதவை திறக்க சொல்றாரு. அதுக்கு மணவாட்டி சொல்ற காரணம் என்ன? நான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு சபையை பார்த்து மூணு பதினேழுல வெளிப்படுத்தின விசேஷத்துல நீ நிர்வாணியா இருப்பதை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஆண்டவர் வருகிற காலத்துல, சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலத்துல சபை எப்படி இருக்கிறது? நிர்வாணமா இருக்கிறது. நிர்வாணம் என்று சொன்னால் கர்த்தர் உடுத்துவித்ததான வஸ்திரம் எங்கே? ஆண்டவர் சொல்றாரு எசேக்கியேல் புஸ்தகத்துல, நீ ரத்தத்திலே கிடந்தாய், உன்மேல் என் வஸ்திரத்தை போட்டு பிழைத்திரு என்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உங்களுக்கு எனக்கு ஒரு ரட்சிப்பின் வஸ்திரத்தை போட்டிருக்கிறார். இந்த வஸ்திரம் கர்த்தர் வரும்போது இருக்கணும். அந்த வஸ்திரத்தோட இருக்கிற இன்னைக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கிறதா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். ரட்சிப்புனா என்ன? அது வந்து ஒரு ப்ராசஸ். நான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். வசனம் சொல்லுது, உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட பிரயாசப்படுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தால் கழுவப்படுவது ரட்சிப்பினுடைய ஆரம்பம். அதுக்கு அடுத்து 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 ரட்சிப்பினுடைய ஸ்டேஜஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து வசனம் தெளிவா சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ரட்சிப்பு இருக்குது. ஒருவன் ஞானஸ்நானத்தாலே ரட்சிக்கப்படுகிறார். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவார். இப்படி ஒவ்வொன்றும் ரட்சிப்பின் ஸ்டேட்டஸ் இருக்கு. அடுத்து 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 போயிட்டே இருக்குது. அதுல முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நடுவுல நான் என்ன ஆயிட்டேன்? கொஞ்சம் படுத்துட்டேன். மணவாட்டி சொல்றா, ஆமா நான் ஓடுற ஓட்டத்துல கொஞ்சம் படுத்துட்டேன், வஸ்திரத்தை கலைந்தேன். இப்ப இதுதான் நீங்க பிரச்சனை. இயேசு வருகிறார் என்பது நன்றாக தெரிகிறது, செய்தி கேட்கிறோம். இது மட்டும் இல்ல, நாங்க சொல்றது மட்டும் இல்ல, நீங்க கேட்கறது மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல இப்ப தெளிவாவே கடைசி காலத்தை பத்தி அடையாளங்களை பேச தொடங்கிட்டாங்க. அப்படி நல்லா தெளிவா தெரியுது. ஆனால் நேசரை சந்திக்க ஆயத்தமா இருக்குதா? உங்கள் வஸ்திரம் சரியா இருக்குதா? நல்லா கவனிச்சு பாருங்க. நல்லா ஒரு நீங்க நல்லா ரெடியாகி உட்காந்துருப்பீங்க. ஆனா யாராவது வீட்டுக்கு வந்தா டக்குனு உங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. கரெக்டா இருக்குதா ஒரு தடவை செக் பண்ணி கொள்வீங்கல்ல. காலைல ரெடியாகி சர்ச்சுக்கு போகும்போது பாருங்க, கிளம்பி எல்லாம் போகும்போது திடீர்னு ஒரு தடவை கண்ணாடியில ஒரு தடவை என்ன செஞ்சிருப்பீங்க, பார்த்துக் கொள்வீங்க. எதுக்கு அதை பாக்குறீங்கன்னா, பர்ஃபெக்டா இருக்கிறோமா, நம்ம சந்திக்க போறோம், வெளியே போறோம், கரெக்டா இருக்குதா? அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிட்டே இருக்கணும். இந்த ரட்சிப்பு பூரணப்படுகிறதா? எனக்குள்ள இன்னும் அந்த ரட்சிப்பின் அனுபவம் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்றார் சபையை பார்த்து, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய், உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஆண்டவர்கிட்ட ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய அன்பு அல்லது அந்த ரட்சிப்பு, அந்த அனுபவம், பரிசுத்தாவியை பெறும்போது இருக்கக்கூடியதான அந்த சந்தோஷம், ஊழியத்துக்கு ஒப்புக் கொடுக்கும் போது இருக்கிற வைராக்கியம் இயேசு வருகிற வரைக்கும் இருக்கணும். இன்னும் சொல்ல போனா அதிகரித்துக் கொண்டே போகணும். ஒரு இடத்துல படுக்க தோணுது, கொஞ்சம் சோர்வடையுது, இப்படியே ஓடிட்டே இருக்கிறோமே. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஊழியத்துக்கு வந்து கொஞ்ச நாள் ஆன உடனே இப்படியே ஓடிட்டே இருக்கிறோம், அது ஒரு ரொட்டீன் லைஃப் ஆயிடும். நான் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்ன மிக முக்கியமான விஷயத்துல, ஊழியத்தை தொடர்ந்து செய்யும் போது அது உனக்கு ஒரு மிஷின் மாதிரி ஆயிடும், அது ஒரு ரொட்டீன் ஒர்க் மாதிரி ஆயிடும், அது அன்றாட வேலை மாதிரி ஆயிடும். அப்போ உனக்கு அது மேல என்ன ஆயிடும்னா, டெய்லி வர வர மீட்டிங் போறோம், வரோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், ஏஞ்சி போறோம். இந்த பேர்டன், அது மேல எதுக்கு ஓடுறோங்கிற பேர்டன் போயிடும். அதுக்கப்புறம் அது வேலையாக சம்பாத்தியமாக குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு பொழப்பு மாதிரி மாறிடும் ஊழியம் என்பது. ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படிதான் போகுது. கொஞ்ச நாள் ஆன உடனே அப்படியே கொஞ்சம் அது மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட், அது மேல இருக்கிற காரியங்கள்லாம் குறைஞ்சிட்டே வருது. ஆனா நான் சொல்லுவேன், கிறிஸ்துவை எப்பொழுது ஏற்றுக்கொண்டு ஆரம்பித்தோமோ அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் முப்பத்தி மூன்று வருடம் ஆகிறது. இன்னைய வரைக்கும் அந்த ரட்சிப்பினுடைய வாழ்க்கையில ஒரு சோர்வோ அசதியோ வந்ததே இல்லை. கர்த்தர் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. கர்த்தர் இன்னும் உற்சாகப்படுத்துகிறார். இன்னும் ஓடு, இன்னும் ஓடு, இன்னும் ஓடு, இன்னும் எந்துவா ஓடு, இன்னும் நிறைய காரியங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதான் பவுல் சொல்றார், எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சியாய் தொடர்கிறேன். நல்லா பாருங்க, ஓடிட்டே இருக்கிறவன் நடுவுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் நினைக்கவே மாட்டான். அவன் என்ன எப்படி எப்ப ரெஸ்ட் எடுக்கலாம் நினைப்பான்? அந்த ஓட்டத்தை ஓடி முடிச்சுட்டு அந்த கோட்டை தாண்டிட்டு தான் ரெஸ்ட் எடுப்பான். எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், அத்தனை பேர் நடுவுல ரெஸ்ட் எடுக்கிறான்னா அவன் அன்ஃபிட்னு அர்த்தம். நீ ஓடுகிற ஓட்டத்துல உனக்கு எப்பயாவது ஒரு சோர்வு வருகிறதா? உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன சரி ஓகே ரைட் இப்படி வந்தோம் இருபது வருஷமாச்சு ஆண்டவருக்குள்ள அப்படின்னு ஒரு சோர்வு வருதா? You are unfit.
இன்னும் இன்னும் வைராகியம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டே போகணும். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் வளர்ந்துருக்கணும். அதுதான் நேசரை சந்திப்பதற்கான ஆயத்தம். உன் வஸ்திரம் இன்னும் புதுசாகிட்டே போகணும். இன்னும் வஸ்திரம் என்ன ஆகணும்? கரை திரையற்றதா மாறணும். கழட்டி போடுறதுக்கு ரட்சிப்பின் வஸ்திரம். கர்த்தர் வரும் வரைக்கும் உடுத்து வைத்திருப்பதுக்கு தான் ரட்சிப்பின் வஸ்திரம். இன்னைக்கு நிறைய சபைகள் நிர்வாணமாக இருக்கிறது. நிர்வாணம்னா என்ன அர்த்தம்? ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாத இருக்கிறது. ஆனா சபைக்குள்ள மத்த எல்லாம் இருக்குது, அத்தனை இருக்குது. அவர் சொல்றா பாருங்க, பாதங்களை கழுவினேன், அதெல்லாம் இருக்கு, சுத்தமா தான் இருக்குது. ஆனா வஸ்திரம் இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, ஆதாமே நீ எங்க இருக்கிறாய்? ஆண்டவர் நேசர் சந்திக்க வராரு, தான் உண்டாக்கின மனுஷனை பார்க்க வராரு. அப்ப அவன் சொல்றான், நான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்குள்ள ஆண்டவரை நீர் பார்க்க கூடாதபடிக்கான காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, நிர்வாணமா இருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த ஆதாமுக்கு தான் நிர்வாணியா இருப்போம் என்பது தெரிகிறது. அதனால தான் பயந்து என்ன பண்ணிட்டானா, ஓடி ஒளிஞ்சிட்டான் வசனம் சொல்லுது. ஆனா நீங்க அந்த வெளிப்படுத்தல் மூணு பதினேழு வாசிச்சு பாருங்க, திருப்பி வாசிங்க. வெளிப்படுத்தல் மூணு பதினேழு, நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியமா இருக்கிறதை அறியாமல். தெரியலையாமா, தெரியலையாமா. சபை கர்த்தரை விட்டு தூரம் போனதே சபைக்கு தெரியலையாமா. நாம இன்னும் ஆண்டவர்கிட்ட இல்லைங்கிறதே கொஞ்சம் பேருக்கு தெரியாது. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரு? சர்ச். கையில பைபிள் இருக்குது, வர வாரம் ஆராதனைக்கு வரோம், உட்கார்றோம், எழுந்திரிச்சு போறோம். கிறிஸ்துமஸ் வருது, ஈஸ்டர் வருது, பண்டிகை வருது, அப்புறம் ட்ரெஸ் எடுக்கிறோம், நல்ல பிரியாணி சாப்பிட்றோம், கேக் கொண்டாடுறோம், எல்லாம் இருக்குது. ஆனா ஆண்டவர்கிட்ட தான் நிர்வாணி என்பதை அறியாத ஒரு கூட்டம். ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லைன்னே தெரியல. ஆனால் நாம எல்லாமே ரிலீஜியஸ் பீப்புள், வார வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டு போயிட்டே இருப்போம். வசனம் சொல்லுது, அவனுக்காவது வஸ்திரம் இல்லைன்னு தெரிஞ்சு நிர்வாணின்னு தெரியுது. ஏன்னா அவனுக்கு வஸ்திரம் இல்லை. அப்ப ஆண்டவர் வஸ்திரத்தை செஞ்சு போடல, அவனுக்கு வஸ்திரமே கிடையாது, தெரியாது. இப்ப வஸ்திரத்தை கொடுத்திருக்காரு. அவ சொல்லிட்டு சொல்றாரு, நான் வஸ்திரத்தை கொடுத்தேன், என் வஸ்திரத்தை நான் உனக்கு தந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனால் அந்த வஸ்திரம் உனக்கு இல்லாததே உனக்கு தெரியாம இருக்குது. உனக்குள்ள இருக்கிற குறை உனக்கே தெரியல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால். இன்னைக்கு நமக்குள்ள கிறிஸ்துவை சந்திக்க கூடாதபடிக்கு இருக்கிற குறை தெரியுதா? நம்ம கிட்ட இருக்கிற பர்ஃபெக்ஷன் தான் நமக்கு தெரியுது. நீங்க கண்ணாடியை பார்க்கும்போது நீங்க எதுக்கு அதை பாக்குறீங்கன்னா, அதுல என்ன எனக்கிட்ட குறை இருக்குது, இன்னும் கொஞ்சம் வகுடு நேரம் எடுக்கணுமா, இல்ல இங்க எங்கேயாவது பவுடர் திட்டு திட்டா இருக்குதா, அதை சரி பண்றது தான் கண்ணாடியை பாக்குறீங்க. கண்ணாடி என்பது சரிப்படுத்துகிற இடம். சிலர் பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே நிப்பான், அவன் அழகா அவனே ரசிச்சிட்டு இருப்பான். இவன் கடைசி வரைக்கும் அவனை சரி பண்ண மாட்டான். ஏன்னா அவன் குறை அவனுக்கு என்ன செய்யாது, தெரியாது. சிலருக்கு அப்படி இருக்கு, அதை பார்த்துட்டு அவங்களே நினைச்சுப்பாங்க, உலக அழகை விட நம்ம தான் அழகா இருக்கோம், ஆனா நம்மளை பத்தி யாருக்குமே தெரியல அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க. நீங்க அழகை பத்தி பார்க்கறது கண்ணாடி அல்ல, சரி பண்ணுவதை. நான் இன்னும் அதான் தான் பைபிள் சொல்லுது. கொரிந்தியருக்கு எழுதும்போது மூணாம் அதிகாரத்துல கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போலக் கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்தச் சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம்.
கண்ணாடியில பார்க்கும்போது நீங்க தெரிவிங்களா, கர்த்தருடைய மகிமை தெரியுமா? நீங்க போய் கண்ணாடியை பார்க்கும்போது நீங்க தெரிவிங்களா, கர்த்தருடைய மகிமை தெரியுமா? இப்ப நீங்க போய் கண்ணாடியில உங்களை பாக்குறீங்க, பார்க்கும்போது உங்களை தெரியுமா, மகிமை தெரியுமா? நீங்க தானே தெரிவிங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? கண்ணாடியில காண்கிற விதமாய் கர்த்தருடைய மகிமையை கண்டு அந்த சாயல். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணாடி பார்க்கறதுக்கு என்ன காரணம்? சரி பண்றது. எப்படி சரி பண்ணோம்? இந்த இடம் இப்படி இருக்கு, இந்த இடம் இப்படி இருக்குன்னு சரி பண்ற மாதிரி அவருடைய சாயலை கண்ணாடியில பார்த்து அந்த கண்ணாடியில எப்படி நீங்க உங்களை பார்த்து சரி பண்ணீங்களோ அந்த மாதிரி அதுல இருக்கிற இமேஜ். இப்போ கண்ணாடி முன்னாடி போய் நின்னீங்கன்னா அதுல கர்த்தர் தெரிவாராம். அவரை பார்த்து எப்படி உங்களை சரி பண்ணிப்பீங்களோ, உங்களை சரி பண்ணிப்பீங்களோ அந்த மாதிரி அவரை பார்த்து உங்களை சரி பண்ணிக்கணுமா? இல்ல இப்படி மாறணும், இவர மாதிரி, இவர மாதிரி இப்படி மாறணும். அந்த கண்ணாடியில எப்படி உங்களை பார்த்து உங்களை கரெக்ட் பண்ணி கொள்வீங்களோ அந்த மாதிரி அவரை பார்த்து உங்களை கரெக்ட் பண்ணிக்கணுமா? என்ன அழகான ஒரு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் பாருங்க. இன்னைக்கு நாம நம்மளை சரி பண்ற இடத்துல இருக்கமான்றதா கேள்வியே. வஸ்திரமே இல்லாம இருக்கிறோமா? அப்புறம் எப்படி அவரை சந்திக்க ஆயத்தப்பட முடியும்? அவரை சந்திக்க ஆயத்தப்படணும்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும்? ஓடி ஒளியாம தைரியமா நிக்கணும். தைரியமா நின்னா தான் அவரோட கூட போக முடியும். வசனம் நம்ம அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். கிறிஸ்துவை சந்திப்பதுக்கு ஆயத்தமா இல்ல, ஓடி ஒளியிற இடத்துல இருக்கிறோம்.
படுத்து கிடக்கிறோம், கதவை திறக்க ரெடியா இல்ல. உங்களை நீங்கள் சரி பண்ணி கொண்டு அவரை சந்திக்கிற இடத்தில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சபையில் இருந்தாலும் தசமா கொடுத்தாலும் காணிக்க கொடுத்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்ட நினைச்சுக்கிட்டாலும் வருகையில் போக முடியாது. அவரை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு நிக்கணும். அப்படியே கதவை திறந்துக்கிட்டு நிக்கணும். எப்போ வருவீர் இயேசுவேன்னு கேட்கணும். ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாகன்னு சொல்லணும். எப்போ மணவாளன் வருவார் அப்படிங்கிறதான வாஞ்சை இருக்கணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறதான ஆயத்தம். முதலாவது அவர் வரும்பொழுது அவன் என்ன செஞ்சானா, ஓடி ஒளிஞ்சான். காரணம் என்ன? வஸ்திரம் இல்லாதிருந்தான். அவ வஸ்திரத்தை கலத்து போட்டேங்கிறார். சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ நிர்வாணி இருக்கிறதே உனக்கு தெரியல. முதல்ல நீ நிர்வாணி உனக்கு தெரியணும். உனக்குள்ளதானே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்னங்கிறது தெரியணும். உங்க ரட்சிப்பின் வஸ்திரம் முதல்ல இருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது, அந்த வஸ்திரத்தை போடுங்க. அவ கழட்டி போட்டாலாமா, அதை போடுங்க. இப்ப போட்டுக்கிட்டு வாங்க, மணவாளனுக்கு முன்பாக நிற்பது எளிதாக இருக்கும். அல்லேலூயா. இதுதான்.